வாழ்க்கையை சூப்பராக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு முத்திரை அப்படின்னு எடுத்துக்கலாம். முத்திரைகள் சில பேர் பார்த்தீங்கன்னா பஞ்ச் பண்ணுவோம், சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக அந்த ஆரோபணம் போடுவோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜின் முத்திரை போடுவோம். இப்படி முத்திரைகளில் வரையிலையும் ஒரு முத்திரை தான். ஒரு அழகான ஒரு சித்திரத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் முத்திரைக்கான விஷயம். முத்தான முத்திரைகள் நம் முன்னோர்கள் அழகாக எழுதி வைத்தது, செதுக்கி வைத்தது, அதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு வாழ்க்கையில எட்டு எட்டா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சார் இப்படி சொல்றீங்க, எட்டுனா சில பேருக்கு வந்து சனி பகவானுடைய நம்பர் ஆச்சு, இதை வந்து எட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொட்டுமே அப்படிம்பாங்க. சரியாக கையாண்டால் வாழ்க்கையில பண மூட்டைகளாக கொட்டும், வாழ்க்கையை சந்தோஷமாக கொட்டும், என்னென்னலாம் தேவையோ அது அழகாக கொட்ட ஆரம்பிக்கும். அப்போ உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பலமாகவும் வளமாகவும் கரெக்டாக நேர்கோட்டுக்கு அலைன்மெண்ட்ல இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்ல வந்து உட்காந்துருக்கும். ஆக்சல் பாயிண்ட்ல எங்க சோலார் பிளெக்ஸ்ல அதை வரைந்தால் அதான் சொல்லுவாங்க எண்ண ஓட்டம், சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த infinity சிம்பிள், இந்த எட்டுன்ற ஒரு மிகப்பெரிய விஷயம். பொன்னான வார்த்தைகளையும் வாழ்க்கையையும் கொட்ட வேண்டும் என்றால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இது வந்து அழகா நிறைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது போகர் மிக அழகா கையாண்ட ஒரு விஷயம். இப்போ எவ்வளவு அற்புதமான போகர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ சக்தியின் ஓட்டம், சக்தியின் புள்ளி, அது சீராக எந்த நோக்கி போகணும், நம்மளுடைய எண்ணம். நம்பி கை வைத்து செய்தால் முத்திரை அழகாக வேலை செய்யும். செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு ஒர்க் பண்ணலன்னா தூக்கி போட்டு போறது வந்து. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வாழ்க்கையே சூப்பராக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு முத்திரை அப்படின்னு எடுத்துக்கலாம். முத்திரைகள் சில பேர் பார்த்தீங்கன்னா பஞ்ச் பண்ணுவோம், சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக அந்த ஆரோபணம் போடுவோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜின் முத்திரை போடுவோம். இப்படி முத்திரைகளில் வரையிலையும் ஒரு முத்திரை தான். பார்த்தீங்கன்னா கோயிலில் உள்ள சிற்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய செதுக்கியிருப்பாங்க, சிலது வரைஞ்சிருப்பாங்க, ஒரு கோலம் மெத்தடில் இருக்கும். எதை மூளை பார்க்கிறதோ அதை அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அழகான ஒரு சித்திரத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் முத்திரைக்கான விஷயம். முத்தான முத்திரைகள் நம் முன்னோர்கள் அழகாக எழுதி வைத்தது, செதுக்கி வைத்தது, அதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இன்னைக்கு வாழ்க்கையில எட்டு எட்டா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எட்டு எட்டா பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். ஒரு காலத்துல ஒரு எட்டு, ஒரு காலத்துல ஒரு எட்டு, அடுத்த காலம் ஒரு எட்டு, இது மாதிரி முக்காலமும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு, மூணு எட்டு வாழ்க்கையில ரொம்ப சிறப்பான ஒன்று, முக்கியமான ஒன்று. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட நடைப்பயிற்சி இப்போ எல்லாத்துக்கும் இப்போதான் தெரிஞ்சு வந்திருக்கு. காலைல எழுந்திரிச்ச உடனே நம்ம எம்டி ஸ்டொமக்கில் வந்து எட்டு போட்டு நடப்பாங்க. இந்த எட்டுங்கிறது வந்து இந்த infinity தான் அப்படி எட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில நம்பரும் எட்டு தான். இந்த எட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உலகத்தோடைய த மேஜிக்கல் வேர்டு அப்படின்னு சொல்லலாம், மேஜிக்கல் நம்பர் சொல்லலாம். சில பேர் என்ன சார் இப்படி சொல்றீங்க, எட்டுனா சில பேருக்கு வந்து சனி பகவானுடைய நம்பர் ஆச்சு, இதை வந்து எட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொட்டுமே அப்படிம்பாங்க. சரியாக கையாண்டால் வாழ்க்கையில பண மூட்டைகளாக கொட்டும், வாழ்க்கையை சந்தோஷமாக கொட்டும், என்னென்னலாம் தேவையோ அது அழகாக கொட்ட ஆரம்பிக்கும். இந்த கொட்டு அப்படிங்கனாக்கா அதை சரியாக கவனிக்காம அதை வந்து நம்ம நெக்லெக்ட் பண்ணாலோ அதை எதிர்த்து நின்னாலோ இந்த எட்டாம் நம்பர் நமக்கு மைனஸாக போகும். இந்த எட்டை சரியாக கையாண்டால் அது நலகாக இன்ஃபைனிட்டியாக நமக்கு வாழ்க்கையில எல்லையற்ற இன்பத்தையும் எல்லையற்ற பணப்புழக்கத்தையும் எல்லையற்ற ஒரு பெரும் வாழ்வை கொடுக்கக்கூடிய விஷயம் தான் பார்த்தீங்கன்னா infinity. சரி, இதுக்கு என்ன பண்ணலாம்? எட்டு காலையில் நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கு செம்ம நல்லது. நீங்கள் எட்டு ஒரு காலையில் அந்த எட்டு போட்டு நடப்பாங்க அழகாக. நிறைய நீங்கள் வந்து கூகுளில் போய் நீங்கள் எட்டோட நட எட்டு நடைப்பயிற்சின்னு போட்டிங்கனாலே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அது நடக்க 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 நம்ம சக்கராஸ் வந்து அலைன்மெண்ட் ஆகும். அப்போ உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக பலமாகவும் வளமாகவும் கரெக்டாக நேர்கோட்டுக்கு அலைன்மெண்ட்டில் இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்ல வந்து உட்காந்துருக்கும். ஆக்சல் பாயிண்ட்ல எங்கே சோலார் பிளெக்ஸில். அடுத்தது நேராக தாவக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா துரியம், அதுக்கப்புறம் உங்களுக்கு சிரசாஸ்திரம். இந்த மூணையுமே பார்த்தீங்கன்னா இன்பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ணி கொடுக்குற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபைனிட்டிக்கு உண்டு. இதை எங்கே பார்த்தீங்கன்னா கை நடந்தாக்கா ஒரு ஒரு அற்புதமான ஒரு பேராற்றல் கிடக்கும். அதை வரைந்தால் அதான் சொல்லுவாங்க எண்ண ஓட்டம், சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்து எழுதுகிற ஓவியங்கள், நம்ம கோயில் சிற்பங்கள்ல எங்கெங்கெல்லாம் ஓவியங்கள் பார்க்கும் போதெல்லாம் எதுக்கெல்லாம் சும்மா கண்டபடிலாம் வந்து அங்கே கோயிலில் இல்லை முக்கியமான இடத்துலலாம் வ வரையல ஆர்ட். இந்த ஆர்ட் வந்து மிகப்பெரிய ஒரு சேரட்டாகவும் ஒரு கார்ட்டாகவும் நம்மளுடைய ஹார்ட்டுக்குள்ளேயும் மூளைக்குள்ளேயும் பதிக்கக்கூடிய பம்பிங் லெவலில் அழகாக கொண்டு போனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கை சிறப்பாகும். ஸோ இன்ஃபைனிட்டியை பற்றி அன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய இடத்துல போய் டேட்டூலாம் நிறைய போடுவாங்க. டேட்டூ எந்த அளவுக்கு நல்லது கெட்டதுன்னு தெரியல. நம்ம ஸ்கெட்சில் அதாவது பர்மனன்ட் மார்க்கரில் இல்லை மார்க்கரில் முக்கியமான இடம் ஜங்ஷன் நாடி, அதாவது இந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் வந்து காலைல குளிச்சுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா போதும். இது கலர்ஸ் இருக்குது, க்ரீன், ப்ளூ, இதை நீங்கள் வந்து மாறி மாறி போடலாம். திங்கக்கிழமை அதாவது மண்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ப்ளூவில் போடலாம், ஓகேங்களா. அடுத்தது வெள்ளிக்கிழமை க்ரீனில் போடலாம். இந்த மார்க்கரில் ஸ்கெட்சில் நீங்கள் எது வேணாலும் போடலாம். மற்ற நேரத்தில் எந்த கலர் வேணாலும் போடலாம். பிளாக் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. க்ரீன் அண்ட் ப்ளூ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர். இதை வந்து மண்டே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ப்ளூவில் போடுறோம். வெள்ளிக்கிழமை க்ரீனில் யூஸ் பண்ணுறோம். கரெக்ட் தானே? ஸோ இதை நல்லா மேய்ச்சுன்னு வெள்ளிக்கிழமை க்ரீன் யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் இந்த பிரபஞ்ச ஆற்றலை அழகாக இழுத்து கொடுக்கும். இந்த கலர்ஸ் கலர்ஸ் தெரப்பியில் அதை அழகாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த infinity ரெண்டாக பிரிக்கிற நாடி, அதாவது நம்மளுடைய ஐம்பூதங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸாக பிரிக்கக்கூடியது. அப்போது இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ஒரு சைஃபர், இங்கே ஒரு சைஃபர், ரெண்டும் சேர்ந்தா பார்த்தீங்கன்னா அழகாக infinity வந்துடும். ஸோ இதை வந்து காலையில் இதை போட்டு பாருங்க. இதை போட்டுட்டு எல்லாரும் நினைக்க இன்ஃபைனிட்டியே போட்டால் மட்டும் பத்தாது, அதை ஆக்டிவேட் பண்ணணும். உங்கள் பைக்கில் நீங்கள் பெட்ரோல் போட்டீங்க, ஆனால் ஸ்டார்ட் பண்ணால் தானே ஓடும். நீங்கள் கிக் பண்ணணும் இல்லைன்னா ஸ்பார்க்கர் கொடுக்கணும் இல்லையா? அதுக்கு தான் ஒரு முத்திரை. ஒரு முத்திரையோடு முத்திரை வரைபடத்தை சேர்த்தோம் என்றால் முத்தான முத்திரை நமக்குள் இயங்க ஆரம்பிக்கும். சொன்ன மாதிரி புல்லட் வாங்கியாச்சு, அழகாக க கழுவியாச்சு, நம்ம ட்ரெஸ் பண்ணியாச்சு, உட்காந்தாச்சு. பெட்ரோல் போட்டு அதை ஸ்பார்க் பண்ணணும் இல்லையா, ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா? இந்த ஸ்டார்ட்டுக்கு சூப்பரான ஒரு முத்திரை இருக்குது. ஒன்றுமே இல்லை, சூப்பராக சிம்பிளாக அப்படி குவிச்சிருங்க. இந்த ஃபைவ் எலமெண்ட்ஸும் சேர்த்திங்கனாக்கா அங்கே ஸ்பார்க் ஆயிரும். எங்கே எங்கே infinity சிம்பிள் போடுறீங்களோ அங்கே ஸ்பார்க் ஆகும். அப்போ நீங்கள் எங்கே போனாலும் நாடி பார்க்குற இடம் அந்த முக்கியமான இடம். அப்போ நாடியில் கரெக்டான இடத்துல நீங்கள் இந்த இன்ஃபைனிட்டியை போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நினைத்த காரியம் நடக்கும். அதான் வாழ்க்கையை சூப்பராக்கும்.
ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பிரபஞ்ச ஆற்றலை இழுத்து கொடுக்கும் நம்ம மூளை, சிறுமூளை பெருமூளை. அப்போது பெருமூளை வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணும். நம்மளுடைய லெஃப்ட் பிரெயின் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை செய்து முடிக்கும் திறம் கொண்டது. எதெல்லாம் லெஃப்ட் பிரெயினுக்கு நம்ம கொண்டு போகிறோமோ அதெல்லாம் சக்ஸஸ். எதெல்லாம் நம்ம வந்து ரைட் பிரெயினில் வச்சிருக்கோமோ அது கனவாகவே போகும், செய்யும். இந்த ரைட் பிரெயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உருவாக்கும், கிரியேட் பண்ணும், எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருக்கோம். அதை ஸ்பார்க் பண்ணுறது வந்து லெஃப்ட் மூளை தான். அப்போ அந்த லெஃப்ட்டை இயக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், லெஃப்ட் ஹேண்டில் நம்ம இதை போட்டுட்டு இதுக்கு மேலே நிறைய பேர் கேட்குறீங்க, இதை வாட்ச் கட்டலாமான்னு. தாராளமாக கட்டலாம். இதை வந்து வெளியில் தெரியணும்னு தான் அவசியம் இல்லை. ஆனால் அந்த சிம்பிள் உங்ககிட்ட இந்த நாடியில் போட்டிருக்கணும். இதை கீழே போடணுமா, கரெக்டாக இங்கே போடணும் அப்படி கிடையாது. உங்களுடைய இந்த பாம்லேருந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஒரு இந்த இடத்துல போட்டால் போதும், ஒரு ரெண்டு இன்ச்சில். ஸோ மிகவும் மிகவும் முக்கியமானது இந்த சிம்பிள். ஸோ அப்போது மண்டே மற்ற கலரில் நம்ம எப்போ வேணாலும் போடலாம், பிளாக்கை தவிர எல்லா கலரும் யூஸ் பண்ணலாம். ஆனால் மண்டேக்கு ப்ளூ, க்ரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேக்கு வச்சுருங்க. ஸோ இது வந்து மறந்துடவே மறந்துடாதீங்க. மற்ற எந்த கலர் வேணாலும் போட்டு மற்றெல்லாம் போடலாம். ஸோ அப்போது பிளாக்கை தவிர்த்து விட்டு நீங்கள் எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு எந்த கலர் ஸ்கெட்ச் கிடைக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பிளாக் மட்டும் வேண்டாம். மண்டே ப்ளூ, உங்களுக்கு ஃப்ரைடே அன்றைக்கி க்ரீன், இதை மட்டும் மறந்துடாதீங்க. இது எல்லாத்துக்கும் பொது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்கு. அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த கலர் எல்லாம் எல்லாத்துக்கும் பொதுவாக மேட்ச் ஆகுங்கிறத பற்றி தான் உங்களுக்கு நான் அதை சொல்லியிருக்கேன். ஸோ அப்போது இந்த infinity சிம்பிள், இந்த எட்டுன்ற ஒரு மிகப்பெரிய விஷயம், பொன்னான வார்த்தைகளையும் வாழ்க்கையையும் கொட்ட வேண்டும் என்றால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இதெல்லாம் அந்த அந்த காலத்தில் வந்து கொடியாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க, ரிபன் ஆர்ட் தலையில் கட்டியிருக்காங்க. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள செஸ்ட் ஹார்ட் துடிக்கிற இடத்துல போட்டிருக்கிறாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா இந்த இந்த இடத்துல போட்டிருப்பாங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் உயிர் புள்ளி துடிக்கிறதோ அப்படி போட்டிருப்பாங்க. இது எல்லாத்தையும் சிறந்தது இந்த இடமாக சிறந்தது. இந்த இடத்துல இதேமாதிரி டேட்டோ போட்டுடலாமா? வேண்டாம். ஆக்சுவலி ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இடம். இந்த இடத்துலலாம் வந்து டேட்டோஸ் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பல்ஸ் பார்க்கறது நாடி, முக்கியமான உயிர் நாடியில் கொண்டு போய் நாம பிஞ்ச் பண்ணக்கூடாது. ஸோ ஆனால் நான் என்ன பண்ணுறேன், பெர்மனன்ட் மார்க்கர் இந்த மாதிரி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் பெர்மனன்ட் மார்க்கர்லாம் தனியாக வச்சு கழுவினாலே போயிடும். அதனால தான் போர்டில் தான் வந்து வேறு இடத்துல போட்டிங்கன்னா தான் போகாது. ஸோ நம்ம யூஸ் பண்ணுற இந்த சிம்பிள் நம்ம வாழ்க்கையை பெருமளவிற்கு மாற்றும். என்ன ஒரு பேப்பரை எடுத்து இல்லாட்டினா ஒரு பேனா எடுத்து இந்த இடத்துல ஒரு சிம்பிள் போட்டால் என்ன இது லாஜிக் இல்லாமல் இருக்குது யோசிக்கலாம். லாஜிக், இந்த லாஜிக் லாஜிக்ஸ்டிக்காக உங்களுக்குள்ளார பதியக்கூடிய விஷயங்கள் தான் பார்க்கும் எண்ணமும் எழுத்த ஓட்டம். அதனால தான் அந்த காலத்தில் அழகாகவே சொல்லியிருக்காங்க நிறைய விஷயத்த. ஸோ பம்பரமாய் சுழண்டு கொண்டிருக்கும் இந்த அவசர காலத்தில் இதோட ஒரு ஈஸியான ஒரு லக் ஃபார்முலாவை சொல்ல முடியாது. அந்த காலத்தில் எழுதி வச்சது புதுசாலாம் சொல்லலை. ஸோ ஒவ்வொரு நம்பர்ஸ்க்கும் வேல்யூ இருக்குது, ஒவ்வொரு ஒரு பதிவுக்கும் ஒரு சிலை, ஒரு சிலை, ஒரு சிற்பங்கள், எழுதி வைத்த பாட்டு, மந்திரங்கள், தந்திரங்கள். இந்த தந்திரம் சொல்றது மாதிரி திருப்பி திருப்பி சொல்றேன். தந்திரம்னா ஏமாத்துறது கிடையாது. தந்தி போல் திறமாய் சிவ, அதாவது திறம். தந்தி அப்படின்னா உங்களோட எலக்ட்ரோ ஃபீல்டு அப்படியே போகும், பறக்கும். இப்போ வந்து ஒரு செல்ஃபோன் கூட பார்த்தீங்கன்னாக்கா இங்கேருந்து இன்னொரு செல்ஃபோன் பண்ணுற தந்தி அலை தான்.
அது எலக்ட்ரோ ஃபீல்டோட கனெக்ட் ஆகும்போது தான் இது எத்தனாயிரம் கிலோமீட்டர் போய் தள்ளும். அதுதான் திறம் என்றால் சாவி, திறவுகோல். திறவுகோல் திறந்துக்கிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ இது ஒரு மிகப்பெரிய திறவுகோல். அதான் வாழ்க்கையை சூப்பராக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்து அழகாக நிறைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது போகர் மிக அழகாக கையாண்ட ஒரு விஷயம். அடிக்கடி சொல்லுவார், அழகாக இந்த முத்திரையை போடுவார் பட்டுன்னு. இதுவும் பாருங்க, ரெண்டு ஓட்டை அழகாக அப்படி போடுவாங்க. ஸோ ஆனால் இதுக்கு இந்த சிம்பிளுக்கு இதை போடணும்னு அவசியம் இல்லை. இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது infinity சிம்பிள் தான், அழகாக அப்படி போட்டு வைக்கிறது. இதுவும் போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் இது பொதுவாகவே சூப்பராக இருக்கும். இந்த முத்திரையை நீங்கள் கரெக்டாக காலையில் குளிச்சுட்டு அழகாக பிரம்ம முகூர்த்தத்துலேயோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான நேரத்தில் இருக்குது. இந்த காலையில் ஆறு டு ஏழு இந்த டைம்லலாம் இந்த அழகாக பாருங்களேன், இந்த சைஃபர் மாதிரி அழகாக அப்படி கப் பண்ணி சும்மா ஜஸ்ட்டு ஒரு ட்ரிபிள் பண்ணிங்கன்னா போதும். இதான் அந்த infinity சிம்பிள். அதோட இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஐம்பதுங்களை ஒன்றா குவிச்சிங்கனாக்கா இது இங்கே துடிக்க ஆரம்பிக்கும். அப்போ இங்கே துடிக்கும் பொழுது இந்த சிம்பிளுக்கு ஒரு ப்ரிப்பரேஷன் வந்துட்டு இருக்கும். இது இருக்கு இல்லையா, டோட்டல் பாடியை துடிக்க வைக்கும். ஸோ அப்போது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். இது கொஞ்ச நேரம் ஒரு டூ மினிட்ஸ் யூஸ் பண்ணுறீங்களா இது. ஆனால் ஆக்சுவலி இது இந்த சிம்பிள் போட்ட உடனே இதை நீங்கள் ஃபஸ்ட்டு இதை பண்ணிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த இந்த சிம்பிள். இப்போ எவ்வளோ அற்புதமான போகர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ சக்தியின் ஓட்டம், சக்தியின் புள்ளி, அது சீராக எந்த நோக்கி போகணும், நம்மளுடைய எண்ணம். அதுதான் நமக்கு கனவாக ஓடிட்டு இருக்கு. இது நடக்கணும், இது நடந்து போய் முடிஞ்சால் நல்லா இருக்கும், இந்த ப்ராஜெக்ட் பண்ணால் நல்லா இருக்கும், இவங்களோட சேர்ந்தா நல்லா இருக்கும், இவங்க போனால் நல்லா இருக்கும், இங்கே வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு ஒவ்வொன்றையும் நம்ம செதுக்கி செதுக்கி உள்ள வச்சிருக்கோம்ல. அந்த செதுக்குற விஷயத்துக்கு நம்ம செதுக்கி வச்சிருக்க உள்ள அற்புதமான அந்த கனவுக்கு, நம்மளோட ஆசைகளுக்கு உயிரோட்டம் கொடுக்கறதுக்கு இந்த symbol best, the best. So இந்த சிம்பிளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் எழுதி பார்த்துட்டு இருந்தாலும் ஒர்க் பண்ணும். ஆனால் இதை கரெக்டாக உயிர் நாடி, ஐ மீன்ஸ் பல்ஸ் பேஸில் வந்து கரெக்டாக போட்டுட்டு இதை எட்டுன்னு கரெக்டாக அந்த infinity சிம்பிள் அப்படி போட்டுட்டு ஒரு இந்த பஞ்சா பஞ்சமா முத்திரை இருக்குல்லையா, இதை போட்டுருங்க. போட்டு ஒரு ஒன் மினிட் கழிச்சு பார்த்தீங்கன்னா இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் போட தேவையில்லை. ஸோ புரியுதுங்களா? அப்போது ஸோ ஒன் டேக்கு இதை போட்டால் போதும். அடுத்தது நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். அழகாக ஒன்றும் சிம்பிள், ரெண்டு சைஃபர் சேர்ந்தாதான் இந்த எட்டு, புரியுதுங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மினிட் பண்ணிட்டீங்கன்னா நம்மளுடைய மூளை இயக்கம், சொன்னல லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் சொன்ன இல்லையா, இது சரியாக இயங்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஆசைப்படுகிறீர்களோ அதை வந்து நெக்ஸ்ட் சேனலுக்கு தள்ளி விடும். உங்களுடைய ரைட் பிரெயின் வந்து லெஃப்ட் பிரெயினுக்கு தள்ளி விட்டுரும். லெஃப்ட் பிரெயின் போகக்கூடிய அத்தனையுமே சக்ஸஸ் டிக், பிரபஞ்சத்துக்கு போகும், நடந்து முடிந்து விடும். இதை விட வேறு என்ன ஒன்று சிம்பிள். இதெல்லாம் வந்து செய்து பார்த்து கை கண்டவர்களுக்கு மட்டும்தான். நம்பி கை வைத்து செய்தால் முத்திரை அழகாக வேலை செய்யும். செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு ஒர்க் பண்ணலன்னா தூக்கி போட்டு போகிறது வந்து அவங்களுடைய அவங்களுடைய தரம். அதாவது எப்படின்னா, இதை செஞ்சு பார்க்கலாமா அப்படிங்கிறது தரமா, இது அழகா வரமா சாபமான்னு நம்ம எடுத்துட்டோம்னா இதை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு வரம். நம்ம வந்து அடிக்கடி செஞ்சுட்டு பார்த்துட்டு ஆகா இது நடக்காதுன்னு அடுத்தது தவறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது வந்து சாபம். ஏன் சாபம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, செஞ்சு முடிக்கிறதுல எதையுமே ஒரு நல்ல விஷயத்தை முன்னோர்கள் செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதை நம்ம வந்து ஒரு விதை போட்டாலும் முளைக்கிறதுக்கு ஒரு டைம் தேவை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் பார்த்துட்டு இதை உடனே செஞ்சு பார்த்துட்டு நடக்கலன்னா டக்குன்னு அடுத்தது ஐயோ எதுவுமே அதை தாவிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒன்று செஞ்சு பார்க்குறீங்களா, ஃபார்ட்டி எயிட் டேஸ் அதுக்கு டைம் கொடுங்க. ஒர்க் அவுட் ஆகலையா அடுத்தது போங்க.
அதுக்கு ஒரு நேரம் காலம் இருக்குது. சில பேருக்கு முன்னே நடக்கும், சில பேருக்கு கொஞ்சம் பின்ன நடக்கும், சில பேருக்கு நடந்து முடிஞ்சிடும். லைஃப் லாங் செட்டில்மெண்ட் இருக்கும். ஸோ செஞ்சு பார்ப்போம், ஏதோ சொல்லிட்டார், செஞ்சு பார்த்துட்டு உடனே நடக்கலைன்னு உடனே அடுத்து ஸ்கிப் ஆகிக்கிறது, இல்லாட்டினா இது நடக்கலை இதுன்ட்டு அப்படியே அதோட தூக்கி போட்டுறது. ஸோ நேரத்தை கொடுங்கள். நேரம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவசியம். அதுக்கு முளைக்கிறதுக்கும் அது நமக்குள்ளே ஊறணும். ஒரு மந்திரம் சொன்னாலும் நமக்குள்ளே ஊறணும், சேரணும். மொதல் ஊறி சேரணும். சேர்ந்துருச்சுன்னா கண்டிப்பாக குளம் போல் தெளிவான சிந்தனை கிடைக்கும், வாழ்க்கை வெற்றியை கிடைக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.